மத்திய பிரதேசத்தில் உள்ள சாலையோர வியாபாரிகளுடன் 'ஸ்வாநிதி சம்வாத்' என்னும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நடத்தியதைத் தொடர்ந்து பிரதமர் ஸ்வாநிதி திட்டத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவர்கள் பாராட்டினார். இதுகுறித்து தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவுகளை வெளியிட்டுள்ள திரு அமித் ஷா, இந்தியாவின் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு குடிமகனின் மேம்பாட்டில்தான் உள்ளது. சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் அதிகாரம் அளிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதி கொண்டுள்ளார் என்று தெரிவித்தார். சாலையோர வியாபாரிகளுக்கு அதிகாரம் அளிப்பதை லட்சியமாக கொண்டுள்ள பிரதமர் ஸ்வாநிதி திட்டம் பிரதமரின் தொலைநோக்கு பார்வை மற்றும் ஏழைகள் மீது அவருக்குள்ள அக்கறையின் விளைவாகும் என்று அவர் மேலும் கூறினார். இந்த திட்டம் கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு சேவையளித்து வருவதாக தெரிவித்த உள்துறை அமைச்சர், கொரோனா நெருக்கடி காலத்தில் அவர்களின் வாழ்வாதாரங்களை மறுசீரமைக்க இந்த திட்டம் உதவியதாக கூறினார்.